மத்திய அரசை பயன்படுத்தி முழுமையாக தமிழகத்திற்கு நிதியை பெற்றுக்கொண்டு அதன் மூலமாக மாநில அரசு தான் செஞ்சு சொல்ற போது ஒரு பேச்சு அதையெல்லாம் முடிந்துவிட்டு அரசியல் லாப நஷ்ட கணக்குக்காக மத்திய அரசையும் பாரதிய ஜனதா கட்சி கட்சியும் குறை கூறுவது எந்த விதத்தில் அரசியல் நாகரிகமாக தமிழக மக்கள் பார்க்கறாங்க நாளைக்கு புரட்சி தலைவி அம்மா அவர்களுக்கு விழா எடுக்க வேண்டும் என்றாலும் கூட பாரதிய ஜனதா கட்சி முதல் ஆளாக களத்தில் இருக்கும் அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை புரட்சி தலைவி அம்மா அவர்களுக்கு ஒரு காலத்தில் இதே மரியாதையை செய்ய வேண்டும் என்று அதிமுக விரும்பினால் மத்திய அரசிடம் அனுமதி கோரினால் அன்னைக்கும் பாரதிய ஜனதா கட்சி தான் மத்தியில் ஆட்சியில் இருக்க போகுது அன்னைக்கும் நாங்க இருக்கத்தான் போறோம் எந்த மாற்று கருத்தும் இல்லை எனக்கு நேற்று தொண்டனாக ஒரு பெரிய பெருமை என்னன்னா அந்த கட்சியினுடைய அடிப்படை பெருமை என்னன்னா திராவிட முன்னேற்றக் கழகம் எங்களுடைய தொண்டர்களை கைது பண்ணியிருக்கிறாங்க எத்தனையோ இடத்துல அநியாயமா எங்களுடைய தொண்டர்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறாங்க தினமும் கூட எங்களுக்கு ஒரு போட்டி அதிமுக ரேஸ்லயே இல்ல திமுகவை எதிர்த்து பேசுவது எனக்கு பாரதிய ஜனதா கட்சி அதிகமாக கைது செய்யப்படுவது பாரதிய ஜனதா கட்சி அவதூறு வழக்குகள் அதிகமாக திமுக பதிவு செய்திருப்பது என்னுடைய மேல திமுக ஆட்சி காலத்துல எனக்கும் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கும் மூன்று ஆண்டு காலம் எடுத்து விட ஐந்து மடங்கு அதிக ஆர்ப்பாட்டத்தை பாரதிய ஜனதா கட்சி நடத்தி இருக்குது அது எதுவுமே செய்யாம இவருடைய கடமை என்னை பொறுத்தவரை ஏன்னா அசம்பிள கலைஞர் கருணாநிதி அவர்களுக்கு திருவுருவ படத்தை திறக்க வேண்டும் என்று ஆட்சிக்கு வந்தவுடன் திராவிட முன்னேற்ற கழகம் அழைப்புதல் கொடுத்த பொழுது பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவராக சட்டமன்றத்துக்கு நான் சென்றிருந்தேன் அந்த நிகழ்ச்சியில் பங்கேற்றோம் அதிமுக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சொல்ல வேண்டும் அது அரசியல் நாகரீகமா இது அரசியல் நாகரீகமா மூன்றாவது என்னை தனிப்பட்ட முறையில் இருந்தாங்க நான் ஏதோ கவர்னருக்கும் இங்க இருக்கக்கூடிய சிஎம் ரகசிய தூதரா இருந்து நீங்க வந்து டி பார்ட்டிக்கு வந்தீங்கன்னா நாங்க வந்து மத்திய அரசு வந்து அங்க பண்ணுவோம் அப்படின்னா அவருக்கு எந்த அளவுக்கு அரசியல் புரிதல் இருக்குது என்பதை உணர்த்தது ஒரு கிணத்து தவளையாக அரசியல் பேசிக் கொண்டிருக்கின்றார் எந்த அளவுக்கு அவருடைய அரசியல் புரிதல் இருக்கு ஒரு ஆளுநர் கொடுக்கக்கூடிய தேநீர் விருந்து என்பது பத்திரிக்கையாளருக்கும் அதே மரியாதை நீங்களும் வர்றீங்க டீ பாட்டிக்கு ஏன்னா உங்களையும் ஆளுநர் பாக்குறாங்க பத்மா விருதுகள் பெற்றிருப்பவர்களுக்கும் அதே மரியாதை அவங்களே கூப்பிடுறாங்க ஆசிரியர் விருது பெற்றிருக்கக்கூடியவங்களுக்கு அதே மரியாதை விவசாய பெருமக்களுக்கு அதே மரியாதை மாற்றுத்திறனாளிகளுக்கு அதே மரியாதை அரசியல் தலைவர்களுக்கும் அதே மரியாதை அப்படித்தான் ஆளுநருடைய தேநீர் பாட்டு இருந்துச்சு ஆனால் எடப்பாடி பழனிசாமி அவர் அண்ணன் அவர்கள் அவருடைய கட்சியின் சார்பாக தேநீர் பாட்டிக்கு வந்தவங்ககிட்ட ஃபோன் பண்ணி கேட்டு தெரிஞ்சுக்கணும் ஆள் ஆளுநருடைய தேநீர் பாட்டி எப்படி இருந்துச்சு யாரெல்லாம் வந்தாங்க ரெண்டாயிரம் பேர் ஆளுநர் கூட்டிருக்காங்களே தமிழகத்துலேருந்து யாரையெல்லாம் கூட்டிருக்காங்க அதே அண்ணன் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஃபோன் மூலமாக அண்ணன் ஜெயக்குமார் ஒரு ஃபோன் பண்ணி அண்ணன் நீங்க ஆளுநர் தேநீர் விருந்துக்கு போனீங்க யாரையெல்லாம் ஆளுநர் கூப்பிட்டுருந்தாங்கன்னு ஒரு நிமிஷம் க்ளாரிஃபை பண்ணாருன்னா இந்த தேநீர் பாட்டியின் மீது எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கே மரியாதை வந்திருக்கும் இது என்னுடைய வேலை இல்லை ஆளுநருக்கும் முதலமைச்சருக்கும் சமரசம் செய்வது என் வேலை கிடையாது ஆளுநர் அழைக்கின்றார் முதலமைச்சர் வருவது அவருடைய கடமை அவருடைய எண்ணம் அவர் வர்றாரு அவங்களுக்கு விட்டது நான் தமிழ்நாட்டினுடைய ஒரு குடிமகனாக இந்தியாவுடைய குடிமகனாக எங்களுடைய விருப்பம் ஆளுநர் முழுமையாக தமிழக அரசு பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் மத்திய அரசை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் அதனுடைய வளர்ச்சி தமிழக மக்களுக்கு வர வேண்டும் என்பது எங்களுடைய நோக்கம் அதைத்தான் நாங்கள் செஞ்சுக்கிட்டு இருக்கோம் ஆனா நீங்க இது சம்பந்தமான கேள்விகள் கேட்டுட்டீங்கன்னா அதுக்கப்புறம் ரெக்ரூட்மென்ட் திரு காந்தி அவர்கள் சொல்லியிருக்கக்கூடிய பிரச்சனை அது சம்பந்தமா அடுத்து போறாங்கன்னா இந்த கேள்விகள் முடிச்சுட்டு